பேரன்பிற்குரிய நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரியர் நண்பர்களே, மாலை வணக்கம். முதலில் இந்த நியமன தேர்விலே வெற்றி பெற்று நேர்முகத் தேர்வுக்காக, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக காத்திருக்கக்கூடிய ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் நறுமலர் தீபத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய சத்தமில்லாமல் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்து காட்டி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக ஜிடியில் 154 இடங்கள் இருக்கிறது என்று சொன்னால் 154 இடங்களில் 119 இடங்களை பெற்றிருக்கக்கூடிய அனைத்து பெண் ஆசிரிய சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஏறத்தாழ 60% இடங்களை பெறப்போகும் பெண்கள் என்று நறுமலர் தீபத்தில் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்திருந்தேன். கடந்த பிஜிடிஆர்பியிலும் இந்த சாதனை சத்தமில்லாமல் அரங்கேறியது. அதே போல இந்த நியமன தேர்விலேயும் பெண் ஆசிரியர்களுடைய ஆதிக்கம் என்பது இந்த இடத்தில் மிக சிறப்பாக புலப்படுகிறது. 154 இடங்களில் 119 இடங்களை பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த படிப்பிலே அக்கறை காட்டியிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்களிடம் விழிப்புணர்வு இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இந்த ஜிடியில் இருக்கக்கூடிய 154 இடங்களை மட்டும் நான் ஒரு சிறிய அளவிலே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தேன். அந்த அடிப்படையிலே முதல் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரன் செல்வராசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரன், அவன் எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரியில் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறான். 115 மதிப்பெண்கள் என்கிற அடிப்படையில் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கிறான். அடுத்து இரண்டாவது இடம் ஒரு பெண், பிசி கேட்டகரியை சேர்ந்த கவிதா என்கிற ஒரு பெண். அடுத்ததாக அம்பிகா என்கிற அடுத்த எம்பிசி. இதை பார்க்கிற போது முதல் இடம் எம்பிசி, ரெண்டாவது இடம் பிசி, மூன்றாவது இடம் எம்பிசி என்கிற அடிப்படையில் முதல் இடத்தில் ஒரு ஆண் இருக்கிறான் என்பதையும் பார்க்கிறோம். செல்வராஜ் அவருடைய வயதை உற்று பார்க்கிற போது 1983 இந்த ஆண்டிலே வந்து பிறந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஏறத்தாழ ஒரு 41 வயது நிரம்பியவராக அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அந்த அடிப்படையில் எவ்வளவு பெரிய முயற்சி செய்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அந்த சகோதரருக்கு வாழ்த்துக்கள். அதே போல இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் ஏறத்தாழ அதே 41 வயது 39 வயது என்கிற அடிப்படையிலே பார்க்கிற போது மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவர்களிடம் இருந்திருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். பெரிய அளவிற்கு அவர்களுடைய வாசிப்பு திறன் இருந்திருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அவர்களுக்கு முதலாவதாக இந்த 3 பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த இடத்துல ஒவ்வொரு கேஸ்ட்லையும் எவ்வளவு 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 ஆண்கள் இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு எவ்வளவு பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தேன். அந்த அடிப்படையில் எம்பிசியில் ஏறத்தாழ 17 ஆண்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த ஜிடிக்குள்ள நான் சொல்றது வந்து இந்த 154 பணியிடங்களுக்குள்ளாக ஜென்ரல் கேட்டகரியில் மட்டும் ஆண்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிசியில் 17 ஆண்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே போல் பெண்கள் வந்து 38 பெண்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். இது வந்து எம்பிசி கேட்டகரியில். அடுத்ததாக பிசி கேட்டகரிக்கு போனீங்க அப்படின்னா பிசி கேட்டகரியில் ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெறும் 8 பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் 70 பேர் வந்து அந்த இடத்தை வந்து நிரப்பி இருக்கிறார்கள். அப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல பிசியில் வந்து பெண்கள் அதிகபட்சமான இடத்திலே வந்து பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றது தெரிய வரும். அதே போல் ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எஸ்சியில் ஆண்கள் 7 ஆண்கள் மட்டுமே இடம் பெற்றிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் 9 பெண்கள் இடம் பெற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தம் பார்க்கிற போது இந்த 154 பணியிடங்களில் 35 இடங்களை ஆண்கள் பெற்றிருக்கிறார்கள். 119 இடங்களில் பெண்கள் வந்து வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். பொதுவாகவே அடக்கப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று சொன்னால் அதை பெண் சமூகமாக நம்ம கருதுவோம். காலம் காலமாக ஒரு இருட்டறைக்குள் அடைக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருந்தவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி நிலையங்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு வகையான சாதனைகளை சப்தமில்லாமல் அவர்களும் செய்து கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் +2 மதிப்பெண்களை பார்த்தாலும் சரி, அல்லது வேலைவாய்ப்பு பெறக்கூடியவர்களை பார்த்தாலும் சரி, இந்த பெண்களினுடைய ஆதிக்கம் என்பது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. அதில் குறிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் 60 முதல் 70% இடங்களை பெண்களே பெறுகிறார்கள் என்கிற அந்த கருத்து கணிப்பையும் ஒரு சில நாட்களில் நான் கண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் ஆசிரிய பணியிடங்கள் கடந்த 2017, 2019, அப்புறம் 2022 இந்த ஆண்டுகளில் பெண்களினுடைய இந்த வெற்றி வாகை சூடுகிற சதவீதம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. இது மிகப்பெரிய பாராட்டுவதற்குரிய ஒரு விஷயம். அவர்கள் வீட்டிற்குள்ளாக அவர்கள் இருந்து கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு முயற்சியை போட்டு இந்த சாதனையை அடைந்திருக்கிறார்கள். உள்ளபடியே அவர்களுக்கு மிகப்பெரிய என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. எந்த அடிப்படையில் ஒரு வகையான குடும்ப சிக்கல்களுக்காகவோ அல்லது குடும்ப வறுமை காரணமாகவோ அல்லது குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற அந்த பொறுப்பு காரணமாகவோ என்னவோ பல ஆண்களை வந்து கொஞ்சம் முன்னால் வந்து பார்க்க முடியவில்லை என்பது ஒரு ஆண்மகனாக இருந்து கொண்டு எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை தருகிறது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த 35 இவ்வளவு பெண்கள் வந்து போட்டி போட்டு படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த 35 இடங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆண்களுக்கு முதலிலே வந்து அவர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் கூட இந்த இரண்டு அறிவிப்பையும் வருங்கால கட்டத்தில் ஆண்கள் ஒரு எச்சரிக்கையாகவும் பெண்கள் எவ்வளவு சாதிக்க வேண்டி இருக்கிறது என்பதை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இந்த பதிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஒரு மிக சிறந்த முன்மாதிரியாக இருக்கும். எனவே வெற்றி பெற்ற இந்த ஜெனரல் கேட்டகரியில் கட்டாயமாக உங்களுக்கு நிச்சயம் பணி உறுதி என்கிற அடிப்படையில் இந்த 154 பேருக்கு நறுமலர் தீபம் உங்களை வாழ்த்தி வந்து பாராட்டுகிறது இந்த அடிப்படையில். அதற்கு அடுத்ததாக நான் கட் ஆஃப் வந்து வெளியிடப் போகிறேன். எந்தெந்த பிரிவுக்கு எவ்வளவு எவ்வளவு மதிப்பெண்கள் என்பதை அதை சரியாக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். அதுவும் விரைவிலேயே அந்த கட்டாப்பும் உங்களை வந்து சேரும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்கள். அதே சமயத்தில் இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த UGTRB என்று சொல்லக்கூடிய இந்த அளவிலேயே நீங்கள் நின்று விடாமல் அடுத்தடுத்து, ஏனென்றால் நீங்கள் எந்த சுவைத்திருக்கிறீர்கள், எந்த இடங்களிலிருந்து கேள்வி வருகிறது, எப்படிப்பட்ட இடங்களிலிருந்து கேள்வி வருகிறது, என்ன அடிப்படையில் நாம் வந்து தேர்ச்சி பெற்றோம் என்பது உங்களுக்கு ஓரளவிற்கு அந்த அந்த கணிப்பு உங்களுக்கு தெரிந்திருக்கும். எனவே இத்தோடு நின்று விடாமல் அடுத்தடுத்து ஒரு பிஜிக்காகவோ அல்லது ஒரு கல்லூரிக்காகவோ அடுத்தடுத்த இடங்களை நோக்கி நீங்கள் அனைவருமே நீங்கள் நகர வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு கருத்து. அது மட்டுமல்லாது அடுத்ததாக இந்த 154 இடங்களுக்கு பின்பு இருக்கக்கூடிய அந்தந்த பிரிவுகளில் இடம்பெறக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்கும் நறுமலர் தீபத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் வந்து அவர்களை வந்து நான் முன்னே குறிப்பிட்டு உங்களை பின்னே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அந்த இடம் அப்படின்றது ரொம்ப நிரந்தரமான ஒரு இடம். அது வந்து அந்த இடத்திலே போய் அமர்வது என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த சாதனையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதால் அவர்களுக்கு அந்த முதல் வந்து பாராட்டை தெரிவித்தேன். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கும் அந்த பாராட்டுக்களை தெரிவிப்பதிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால் தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 7000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல முதல் இந்த 700 பேராக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுவே ஒரு மிகப்பெரிய பாராட்டு தான், இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான். இந்த முதல்ல இருக்கக்கூடிய சில பேர் பணியிடங்களில் சென்றாலும் கூட இன்னும் சிலர் வந்து இந்த காத்திருப்போர் பட்டியல் இருந்தாலும் அல்லது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட உங்களுக்குள்ளே ஒரு வகையான வைராகியம் இருக்க வேண்டும். அது என்ன மாதிரியான ஒரு வைராகியம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாரதி சொன்னானே அக்னி குஞ்சொன்று கண்டேன் என்று சொன்னானே, அதுபோல ஒரு சிறிய தீப்பிழம்பு, ஒரு சிறிய தீப்பொறி நம்மளுடைய அடி வயிற்றுக்குள்ளாக பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். என்ன என்று சொன்னால், நாம் என்றைக்கு அந்த ஜெனரல் கேட்டகரியில் போய் உட்காருவது, இந்த இடம் இந்த வருடம் கொஞ்சம் தவறி போய்விட்டது, அடுத்த முறை நிச்சயமாக அந்த இடத்திலே நான் போய் அமருவேன் என்கிற மறைமுகமான ஒரு சூளுரை, மறைமுகமான ஒரு வைராகியம் உங்களுக்குள்ளாக பிறக்க வேண்டும். அப்படி பிறந்தது என்று சொன்னால் அடுத்த தேர்விலே நீங்கள் அந்த இடத்திலே போய் உட்கார்வதற்கு வெகு காலம் ஆகிவிடாது. எனவே அதற்கான காலம் விரைவிலேயே வருகிறது என்பதை நீங்கள் நினைத்து கொண்டு அந்த தீப்பொறியை, அந்த தீக்குச்சியை நீங்கள் அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் மிக முக்கியமான இடம். எனவே அதற்கு அடுத்து 150 பேருக்கு கீழே இருக்கக்கூடிய பணி பெறப்போகிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் பணி கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அந்த ஆசையும் கூட. ஆனாலும் கூட இந்த அரசு என்ன முடிவெடுக்கப் போகிறது, இதற்கு பிறகு பெரும்பாலும் கேட்கிறவர்கள் எல்லாம் இன்னும் பணியிடங்கள் வருமா வருமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் 1000 பணியிடங்கள் கிடைக்கும் என்று முதல் முதலாக வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்த்திருப்பீர்கள். அதற்கு பிறகு ஒரு 600 பணியிடங்கள் மட்டும் அரசு ஒதுக்கியிருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு இன்னும் ஒரு பணியிடம் கிடைக்குமா என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனால் எனக்கு உறுதியான தகவல்கள் கிடைக்கவில்லை. அதனால் உறுதியான கிடைக்கும் என்று நம்புவோம், கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். இருக்கக்கூடிய இந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பணிகள் கிடைக்க வேண்டும். அனைவரும் அவரவர்களுடைய குடும்பத்தினுடைய சூழலில் இருந்து விடுபட வேண்டும், நல்ல உயர்வான இலக்கு நோக்கி நகர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் உங்களுக்கு ஒவ்வொரு பிரிவிலேயும் எவ்வளவு கட்டாப் வரும் என்கிற அந்த வீடியோவும் உங்களுக்கு பதிவேற்றம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். உங்களுக்கு இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு செல்லவிருக்கிற உங்களுக்கு ஏதாவது ஐயங்கள் இருந்தால், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், அந்த விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்வதிலோ அல்லது யாரிடம் கையொப்பம் பெறுவது என்பது போன்ற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு இன்று காலை 10 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு சரியான ஒரு தீர்வை சொல்வதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும்
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.